ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் இன்று பாடுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் இன்று பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் இன்று பாடுங்கள். நம்ம ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் இன்று பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். வலிமை மிகு விண்விரிவில் அவரை போற்றுங்கள். அவரின் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். வலிமை மிகு விண்விரிவில் அவரை போற்றுங்கள். அவரின் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். எல்லையில்லா மாண்பை குறித்து அவரை போற்றுங்கள். எல்லையில்லா மாண்பை குறித்து அவரை போற்றுங்கள். எக்காலம் முழங்கியே அவரை போற்றுங்கள். எக்காலம் முழங்கியே அவரை போற்றுங்கள். நம்ம ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் இன்று பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள்.
இந்த இசையும் கதையும் சொல்லப்பட்ட முக்கியமான செய்தி என்ன?
கடவுளின் பிள்ளைகளாக இருந்த போதும் மனித பலவீனத்தால் தடுமாறுகின்ற மக்களை கடவுள் மன்னிக்கின்றார், இரக்கம் காட்டுகின்றார். அதனால்தான் இறைவாக்கினர்களையும் தீர்க்கதரிசிகளையும் அனுப்பி எச்சரிக்கின்றார். இந்த காலத்திலும் எங்களுக்கு அருகில் வந்து எச்சரிக்கின்றார்.
மனிதர்கள் மனம் திருந்தி மன்னிப்பு கேட்கும் போது எப்போதும் மன்னிக்க தயாராக இருப்பவரே கடவுள். முதலில் கடவுளின் வார்த்தையில் நம்பிக்கை இல்லாத ஜோனா பின்பு கடவுளின் வார்த்தையை நம்பி தன் பொறுப்பை உணர்ந்து மனம் மாறி ஒரு தீர்க்கதரிசி ஆகின்றார். இதுதான் இக்கதையின் விளக்கம். இந்த இசையும் கதையிலும் பங்கு பெற்றிய பிள்ளைகளுக்கு பரிசளித்து கௌரவிக்க இந்திரா வசந்தகுமார் அழைக்கின்றோம்.
திருமதி இந்திரா வசந்தகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இங்கு சிறுவர்களாக நடித்த செல்வன் அக்ஷயன் பல்லவனுக்கு இன்று பிறந்த நாள். இன்று அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்கே உங்கள் கரகோஷம்?
யார் அந்த அக்ஷயன் பல்லவன்? நீங்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், அக்ஷயனுக்கு இன்று பிறந்த நாள். To you, happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Akshayan, happy birthday to you.
To you, happy birthday to you, happy birthday dear Akshayan, happy birthday to you.
நன்றி.
திருமதி இந்திரா வசந்தகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். எஸ்தர் ஞானானந்த், ரோனியா ஞானானந்த், ஜபியாத் ஞானானந்த், அனோஜினி ஸ்ரீஸ்கந்தராஜா, அனோத் ஸ்ரீஸ்கந்தராஜா, அபர்ணா சிவரூபன், ஐந்தூரி பல்லவன், செந்தூரி பல்லவன், ஸ்வீரா சிவராஜா, திபகா ரொட்கெமரூன், ஜதிகா குலசிங்கம், டிலெக்ஷன் ஆண்டனி ரியன்ஷார், ராகவி விக்னேஸ்வரன், பிரணவி விக்னேஸ்வரன், ஆரவி விக்னேஸ்வரன், பிரகாஷ் சிவராஜா, அக்ஷயன் பல்லவன், கௌஷிகா சிவரூபன். எங்கே மீண்டும் ஒரு முறை உங்கள் கரகோஷம். திருமதி இந்திரா வசந்தகுமார் அவர்களுக்கு பரிசினை வழங்க திருமதி பெனடிட்டா ஞானசெல்வம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இந்த நடனத்தை ஆரம்பத்தில் நெறிப்படுத்திய செல்வி ஸ்டெஃபானி இங்கே இல்லாத இடத்திலும் அவருடைய அம்மாவுக்கு அந்த ரெண்டு பரிசுகளையும் நான் கொடுக்கின்றேன். ஸ்டெஃபானி இந்த முதல் முயற்சி, இது இரண்டாவது தடவையாக இந்த நாடகம் உண்மையிலேயே திறம்பட அம்மாவுடைய எழுத்து ஆக்கத்திலும் இந்த நாடகம் மிகவும் திறம்பட வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் மென்மேலும் ஸ்டெஃபானி இப்பொழுது இந்த நாடகத்தையும் நான் இங்கு கதைப்பதையும் அங்கே தொலைபேசியில் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அவ்வளவு அவ்வளவு அக்கறை, ஆனால் வர முடியாத சூழ்நிலை. ஆகவே ஸ்டெஃபானி, உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மென்மேலும் வளர்ந்து பிறேமன் ஆன்மீக பணியகத்தில் உங்களுடைய நடனங்கள் சிறப்பாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். அம்மா இங்கே முன்னுக்கு வாருங்கள். இன்னும் சில அறிவித்தல்கள். இருபத்தி ஐந்தாம் திகதி கிறிஸ்மஸ் திருப்பலி சென்ட் ஜோசப் தீப் ஆலயத்தில் பதினோரு மணிக்கும், முதலாம் தேதி திருப்பலி பன்னிரண்டு மணிக்கும் சென்ட் ஜோசப் தீப் ஆலயத்தில் நடைபெறும். பன்னோ பதினோரு மணிக்கல்ல பன்னிரண்டு மணிக்கு புது புத்தாண்டு திருப்பலியும் கிறிஸ்மஸ் வந்து பூசை வந்து பதினோரு மணிக்கும் இடம்பெறும். அத்தோடு அடுத்த வருடம் பிறேமன் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு காண்கின்றது. இதில் உங்கள் யாராவதுக்கு எங்களை வாழ்த்த வேண்டும், எங்களோடு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தோன்றினால் என்னுடன் தொடர்பு கொண்டால் உங்கள் வாழ்த்துக்களை நாங்கள் சிடி வடிவிலோ புத்தக வடிவிலோ இங்கு வெளியிடுவதற்காக இருக்கின்றோம், அதில் சேர்த்து கொள்வோம். ஆகவே இன்றைக்கு நீங்கள் எல்லோரும் ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை எங்களோடு அக்கறையாக இருக்கின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு ஆர்வமும் அக்கறையும் இருக்கும் எங்களோடு சேர்ந்து இந்த பணியை தொடர்ந்து செய்வதற்கு. ஆக உங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். உங்களுடைய வாழ்த்து செய்தி எப்படி தர வேண்டும் என்பதற்கு தொடர்பு கொள்ளும் நபர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம். ஆகவே அடுத்த வருடம் இருபத்தைந்து ஆண்டு இன்னும் சிறப்பாக அமையும் என்று உங்களுக்கு கூறிக்கொண்டு முதல் அடுத்த வகையாக நன்றி உரை வழங்குவதற்கு திருவாளர் ஞானானந்தன் அவர்களை இங்கு கூப்பிடுகின்றோம்.
இப்பரிசினை பெற வருமாறு செல்வி பென்சியா ஞானசெல்வம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஏன் இவருக்கு பரிசுன்னா இவ தான் இந்த தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அதற்காக இந்த பரிசு அவருக்கு இங்கு வழங்கப்படுகின்றது. Okay, thank you.
இப்போ ஆனந்தன் ஞானானந்தன் அவர்களை இங்கு நன்றி உரை வழங்குவதற்கு முன்னதாக இங்கு அறிவிப்பாளராக கடமையாற்றிய டயானி நிருஜா ரமா அவர்களுக்கும் எங்கள் சிறிய அன்பளிப்பை எங்கள் பணியகத்தின் சார்பில் வழங்க இருக்கின்றோம். அவர்கள் மூன்று பேரும் நான்கு பேரும் இங்கே வாருங்கள் தயவு செய்து. ரமா ரோட் கேமரோன், நிருஜா டான்சன், டயானி செரிபிம் வாங்க இங்கு. பென்சியா ஞானசெல்வம் அவர்களோடு சேர்ந்து இங்கே இந்த ஒவ்வொரு ஆண்டும் புது புதுசாக நாங்கள் இங்கே ஆட்களை கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் புது அறிவிப்பாளராக எங்களுக்கு டயானி செரிபிம் இங்கே வந்திருக்கின்றார். மிகவும் அழகாக எந்த கூச்சமுமின்றி நன்றாக செயல்பட்டிருக்கின்றார். அவர்களுக்கு எனது பாராட்டுகளும் நன்றி. வளர்ந்து வரும் நிருஜாவுக்கும் எங்கள் நன்றி. அத்தோடு இன்று ஒரு பாடலை பாடியவர் சுரேகா அவருக்கும் எனது நன்றிகளை உற்சாகமான பாராட்டுக்களையும் கொடுக்கின்றேன். இங்கே பரிசு பொருட்களை கொண்டு வாருங்கள். நிருஜா டியன்சன், உங்களுக்கு ஆண்டனி டியன்சன், ஓகே. ரமா ரோட் கேமரோன் எங்களுடைய நிரந்தர அறிவிப்பாளர். இந்த ஒளி விழாவின் முற்றும் முழுதான நிகழ்ச்சிகளையும் தனது மேற்பார்வையில் தொகுத்து வழங்கிய ரமாவுக்கு நான் ஒரு வார்த்தையில் நன்றி என்று சொன்னால் உண்மையிலே ஆகாது. எனக்கு இருக்கும் சிரமத்தை அவர் கருத்தில் கொண்டு அனைத்து நிகழ்ச்சிகளையும் தனது பார்வையிலே வைத்திருந்து ஒளிவிழாவை உண்மையிலே சிரம்பட இவ்வளவு தூரம் கொண்டு வருவதற்கு அவருடைய உழைப்பு இங்கே மிகவும் கடுமையானது. அவருக்கு எனது இந்த பரிசும் போதாது, என் நன்றியும் போதாது என்றும் வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ தயானி செரிபிம் அவர்கள் இந்த தடவை முதல் முதலாக எங்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி இருக்கின்றார். அவர்கள் மென்மேலும் எங்களோடு தொடர்ந்து இருப்பார் என்று அந்த நம்பி அவருக்கும் இந்த பரிசிலை பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது எனது மகள் பென்சியா. எனக்கு இருக்கும் வேலைப்பளுவை ரமாக்கா போல் அவவும் குறைத்து பாட்டுகளை எடுத்து ஆக்கள் தொடர்பு கொண்டு என்னுடைய வேலையை மிகவும் சுலபமாக்கி நான் அங்கே இருந்து பார்க்கும் அளவுக்கு இன்று இந்த நிகழ்ச்சி சுலபமாக்கப்பட்டிருக்கின்றதுக்கு அதுக்கு பலருடைய ஒத்துழைப்பு இங்கு காரணம். அந்த அவர்களை அனைவருக்கும் நான் எனது நன்றியையும் தெரிவித்து எனது மகளுக்கும் எனது நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து இந்த பரிசினை நான் இங்கு வழங்குகின்றேன். ஓகே, இப்பொழுது நன்றியுரை. ஆனால்.